பிதாவாகிய தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையினாலும் பரிசுத்த ஆவியினாலும் உங்களுக்கு அன்பும் சமாதானமும் உண்டாயிருப்பதாக. இந்த ஆவணி மாதத்திலும் தேவன் கொடுக்கிற வாக்குத்தத்த வசனம், உங்கள் தைரியத்திற்கு மிகுந்த தேவ பலன் உண்டு. Your confidence has great reward. அதற்கு ஆதாரமாக எபிரேயர் பத்தாம் அதிகாரம் முப்பத்தைந்தாம் வசனம் சொல்கிறது, ஆகையால் மிகுந்த பலனுக்கு ஏதுவான உங்கள் தைரியத்தை விட்டு விடாதீர்கள் என்று ஆண்டவர் சொல்றார். ஒரு மிகுந்த பலன் உங்களுடைய வாழ்க்கையிலே வேண்டும் என்று சொன்னால் தைரியம் எங்களுடைய வாழ்க்கையிலே தேவைப்படுகிற ஒரு காரியமாயிருக்கிறது, அந்த துணிவு. ஆகவே தான் இந்த தைரியம் எப்படி வருகிறது என்று சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இயேசுவுக்கு ஊடாக பரிசுத்த ஆவியானவர் மூலமாய் இந்த தைரியம் எங்களுடைய வாழ்க்கையிலே வருகிறது. ஆகவேதான் வார்த்தை சொல்கிறது, எரேமியா பதினேழாம் அதிகாரம் ஏழாம் எட்டாம் வசனங்களிலே, கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரை தன் நம்பிக்கையாய் கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான். ஆண்டவருக்கு மேல நம்பிக்கை வச்சிருக்கும் போது எங்களுக்கு ஒரு ஒரு துணிவு இருக்கிறது. ஏன்? இயேசு பக்கத்திலேயே நிற்கிறார். அவர் சொல்றார், நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லி. ஆண்டவருக்கு மேலே நம்பிக்கையா இருக்கும் போது அவருடைய வாழ்க்கை எப்படியா இருக்கிறதாம்? அவன் தண்ணீர் அண்டையில் நாட்டப்பட்டதும் கால்வாய் ஓரமாய் தன் வேர்களை விடுகிறதும் உஷ்ணம் வருகிறதை காணாமல் இலை பச்சையாயிருக்கிறதும் மழை தாழ்ச்சியான வருஷத்திலும் வருத்தமின்றி தப்பாமல் கனி கொடுக்கிற மரத்தை போல் இருப்பான். நாங்கள் ஒரு கனி கொடுக்கிற பிள்ளைகளாய், வாழ்க்கையிலே ஒரு பிரியோசனம் உள்ள பிள்ளைகளாய் தேவன் நம்மை மாற்றுகிறார். இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் எப்படி இந்த தைரியம் வருகிறது? ஒரு காலத்திலே நாங்கள் பாவிகளாய் இருந்த நிலைமையிலே இயேசு நம்மை ரட்சிக்க வந்தார். அவருடைய ரத்தம் சிந்தப்பட்டதன் நிமித்தமாய் அந்த ரத்தத்தினாலே, இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நீக்கி நம்மை சுத்திகரிக்கிறது. ஆகவே பாவிகளாயிருந்த நம்மை ஆண்டவர் தம்முடைய ரத்தத்தினாலே கழுவி நீதிமான்களாய் மாற்றுகிறார். இந்த தைரியம் வர வேண்டும் என்று சொன்னால் அவருடைய வாழ்க்கையிலே நாங்கள் நீதிமான்களாய் மாற்றப்பட வேண்டும். ஆகவேதான் வசனம் சொல்கிறது, நீதிமொழிகள் இருபத்தி எட்டாம் அதிகாரம் முதலாம் வசனம் சொல்வது, நீதிமான்களோ சிங்கத்தை போல தைரியமாய் இருக்கிறார்களாம்.
இப்ப நீதிமான்கள் எப்படி இருக்கலாம்? சிங்கத்தை போல, பின்வாங்காத சிங்கம். ஆகவே அப்படியான ஒரு தைரியத்தை தேவன் உங்களுடைய வாழ்க்கையிலே அவர் தரப்போகிறார். ஒரு வேளையிலே எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் இந்த கடந்த நாட்களிலே இந்த கொரோனா காலங்கள் எல்லாத்தையும் சந்திச்சுட்டு வந்துட்டோம். நிறைய பேருக்கு வேலை இல்லாத பிரச்சனை, கடன் பிரச்சனைகள், பண பிரச்சனைகள், எத்தனையோ விதமான சிக்கல்கள் இந்த நாட்களிலே கடந்து வருகிறது. இதன் நிமித்தமாய் நாங்கள் மனம் சோர்ந்து போயிட்டோம், மனம் பதறி போயிருக்கிறோம். உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்றார் வார்த்தை, ஏசாயா முப்பத்தைந்தாம் அதிகாரம் மூன்று தொடக்கம் ஆறு வசனங்களிலே உங்களுக்கு தைரியத்தை வரவழைக்க தேவன் சொல்கிறார். தளர்ந்த கைகளை திடப்படுத்தி தள்ளாடுகிற முழங்கால்களை பலப்படுத்துங்கள் என்று ஆண்டவர் சொல்றார். தள்ளாடி கொண்டிருக்க வாழ்க்கை பலப்படுத்துங்க. அவர் சொல்றார், மனம் பதறுகிறவர்களை பார்த்து ஆண்டவர் சொல்றார், நீங்கள் பயப்படாதிருங்கள், திடன் கொள்ளுங்கள் என்று ஆண்டவர் சொல்றார். பயப்படாதீங்க, திடன் கொள்ளுங்க, துணிவா நில்லுங்க. அவர் சொல்றார், உங்கள் தேவன் நீதியை சரி கட்டவும் உங்கள் தேவன் பதிலளிக்கவும் வருவார். அவர் பதிலளிப்பார். காத்திருந்தாலும் சரியான நேரத்திலே அவர் பதில் அளிப்பார் என்று சொல்லி தேவனுடைய வார்த்தை சொல்கிறது. அவர் வந்து உங்களை ரட்சிப்பார், உங்களை பாதுகாத்துக் கொள்வார் என்று சொல்லுங்கள். அது மட்டுமில்ல, ஒரு இயற்கைக்கு மேற்பட்ட அதிசயத்தையும் ஆண்டவர் செய்கிறார். சொல்றார், அப்பொழுது குருடனின் கண்கள் திறக்கப்படும், செவிடனின் செவிகள் திறவுண்டு போகும். அப்பொழுது முடவன் மானை போல் குதிப்பான், ஊமைய ஊமையன் நாவும் கம்பிகடிக்கும். வனாந்திரத்திலே தண்ணீர்களும் அவாந்திர வெளிகளிலே ஆறுகளும் பாய்ந்தோடும். பாருங்க, தைரியமாக இருக்கீங்களா? ஆண்டவர் இயற்கைக்கு மேற்பட்ட ஒரு அதிசயத்தை செய்வதை நாங்கள் பார்க்கிறோம். இந்த பலன், இந்த தைரியமா இருக்க பலன் எப்படி வருகிறது? எபிரேயர் பதினோராம் அதிகாரம் ஆறாம் வசனம் சொல்வது, விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாய் இருப்பது கூடாத காரியம். ஏனென்று சொன்னால், அவர் உண்டென்றும் தேவன் உண்டென்றும் அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறவர் என்றும் விசுவாசிக்க வேண்டும். இந்த விசுவாசம் எங்களுடைய வாழ்க்கையிலே வேணும். அப்பத்தான் தைரியம் வரும். இந்த தைரியத்திற்கூடாக தேவன் உங்களுடைய வாழ்க்கையில என்னென்ன தேவை இருக்கோ அத்தனை சந்திப்பார். பாருங்க, அது மட்டும் இல்லாமல் தேவனுடைய வார்த்தைக்கு மேலேயும் விசுவாசம் வேண்டும். பீட்டருடைய வாழ்க்கை எடுத்து பாருங்க. பேதுருடைய வாழ்க்கை எடுத்து பார்த்தால் அவருடைய ஒரு ப்ரொஃபஷனல் ஃபிஷர்மேன், ஒரு ஒரு நல்ல தொழில் தெரிஞ்ச ஒரு மீனவன். ஒரு ஒரு கட்டத்துல என்ன நடக்கு, இப்போ இரவு முழுவதும் போய் போட்ல போய் மீன் பிடிக்க போயினோம், போய் எல்லா இடம் திரிகினோம், ஒரு மீனும் அகப்படே வந்து கொஞ்சம் சோகத்தோட திரும்பி வெளியினோம். விரைக்கல ஆண்டவரை சந்திக்கிறோம். ஆண்டவர் சொல்லி சொல்றார், வா என்னோட வா, வந்து கடலுக்கு வான்னு. கடலுக்கு வந்து சொன்ன சொல்றாரு, அந்த போட்ல போய் பிரயாணம் பண்ணி கொண்டு சொல்றார், ஆழத்திலே வலையை போடு. கத்தட்ட வார்த்தை நல்லா கவனிங்க, கத்தட்ட வார்த்தை. அப்ப பீட்டர் சொல்ற, நான் ஒரு ப்ரொஃபஷனல் ஃபிஷர்மேனா இருக்கேன், இரா முழுவதும் பிரியாசப்படுறேன் ஆண்டவரே, எனக்கு ஒரு மீன் கூட கிடைக்கல, ஆனாலும் உம்முடைய வார்த்தையின்படி நான் வலைய போடுறேன். பாருங்க, வார்த்தை, வார்த்தைக்கு மேல விசுவாசம் பண்ணு. அப்படி வார்த்தையின்படி கொண்டு போட்டதுனால வலைகள் கிழியத்தக்கதாய் மீன்கள் பிடிபட்டது. அப்ப பாருங்க, இயற்கைக்கு மேற்பட்ட ஒரு அதிசயம். தேவனுடைய வார்த்தைக்கு மேல நாம் விசுவாசம் வைக்க வேண்டும். அந்த தைரியத்தை வரவழைத்து நாங்கள் விசுவாசத்தை வைக்கும் போது ஆண்டவர் எங்கள் வாழ்க்கையிலே ஆசீர்வாதத்தை கொண்டு வருவதை பார்ப்போம். இந்த தைரியம் எப்படி வருகிறது? இன்னொரு விதமாய் பார்த்தோம் என்று சொன்னால், அப்போஸ்தலர் முதலாம் அதிகாரம் எட்டாம் வசனம் சொல்றது, பரிசுத்த ஆவி உங்களிடத்திலே வரும்போது நீங்கள் பலனடைவீர்கள், நீங்கள் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்று சொல்லப்படுகிறது. இந்த பரிசுத்த ஆவி வரும்போது ஒரு வல்லமை வருகிறது. இந்த வல்லமை தான் எங்களுக்கு தைரியத்தை கொடுக்கிறது. பாருங்க, பீட்டர் வந்து ஒரு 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 காலத்துல, ஒரு நேரத்துல இயேசுவ சிலுவையில கொண்டு போய் அறைய போயிடல, ஆண்டவரை தெரியாது என்று மறுதளிக்கிறார். அதே பீட்டர் ஆண்டவர் மரித்து உயிரோடு எழும்பி பரலோகத்துக்கு போன பின்பு பரிசுத்த ஆவியை அவனிடத்தில் அனுப்பும் போது அவன் தைரியமாய் சுவிசேஷத்தை அறிவித்து கர்த்தருக்கு சாட்சி அளிப்பதை பார்க்கிறோம். ஆகவேதான் வார்த்தை சொல்றது, அப்போஸ்தலர் நாலாம் அதிகாரம் முப்பத்தி ஓராம் வசனத்திலே, அவர்கள் ஜெபம் பண்ணின போது அவர்கள் கூடியிருந்த இடம் அசைந்தது, அவர்கள் எல்லாரும் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டு தேவ வசனத்தை தைரியமாக சொன்னார்கள். இந்த தைரியம் எங்களுடைய வாழ்க்கையிலே வேண்டும். ஏன்னு சொன்னா தைரியம் இல்லாட்டி சாத்தான் நம்ம உருக்குலைச்சு போடுவான். இந்த தைரியத்தோடு, ஆகவே நான் என்ன சொன்னேன், என்ன, பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், தேவனுக்கு கீழ்ப்படிந்திருங்கள், அப்பொழுது பிசாசு உங்களை விட்டுட்டு ஓடி போயிடுவான். என் அருமையானவர்களே, இன்னொரு காரியம் இருக்கிறது இந்த தைரியத்திலே. என்ன காரியம் சொன்னா, தமிழ்ல ஒண்ணு சொல்லுவாங்க, கெட்டு போனவர்கள் ஒரு நாளும் விட்டு கொடுத்ததில்லை, விட்டு கொடுத்தவர்கள் ஒரு நாளும் கெட்டு போனதில்லை. ஆகவே ஒரு தேவனுக்காக நாங்கள் சிலதை இழக்க வேண்டி நேரிடும் எங்களுடைய வாழ்க்கையிலே. அப்படி இழந்தாலும் தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாதத்தை கொண்டு வருவார். மத்தேயு பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம் சொல்றது, என் நிமித்தம் வீட்டையாவது சகோதரரையாவது சகோதரிகளையாவது தகப்பனையாவது தாயையாவது மனைவியாவது பிள்ளைகளையாவது நிலங்களையாவது விட்டவன் எவனோ அவன் நூறத்தனையாய் அடைந்து நித்திய ஜீவனையும் சுதந்திரித்துக் கொள்வான். கர்த்தருக்கான நீங்க என்னென்னலாம் இழந்து விட்டீங்களோ, ஒருவேளை நிலத்தை கொடுத்திருக்கலாம், காரா கொடுத்திருக்கலாம், இல்லாட்டி உங்களோட சொந்தங்களை நீங்க இழந்திருக்கலாம். ஆண்டவர் சொல்றார், நீ இழந்தி இழந்தாலும் நான் உனக்கு நூறத்தனையா தருவேன். ஹண்ட்ரட் டைம் ஈசாக்கு விதை விதைத்தான் கர்த்தர் நூறு மடங்கு ஆசீர்வதித்தார். அப்படியாக நூறு மடங்கு ஆசீர்வாதத்தை தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே கொண்டு வந்து சேர்ப்பார்கள். அருமையானவர்களே, இன்னொரு காரியத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். இந்த தைரியத்திற்கு வெளிப்படுத்தல் மூன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனம் சொல்வது, உன் கிரியைகளை நான் அறிந்திருக்கிறேன், உனக்கு கொஞ்ச பலன் இருந்தும் நீ என் நாமத்தை மறுதலியாமல் என் வசனத்தை கை கொண்டபடியினால் இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், ஒருவனும் அதை பூட்ட முடியாது. நாங்கள் தைரியமாய் இருக்கும் போது ஆண்டவற்றை நாமத்தை மறுதலிக்க கூடாது, ஆண்டவரை விட்டு பின்வாங்க கூடாது. அப்படி நாங்கள் தைரியமா இருக்கும் போது ஆண்டவர் சொல்றார், நான் உனக்கு முன்பாக ஒரு திறந்த வாசலை வைத்திருக்கிறேன், ஒருவனும் அதை பூட்ட முடியாது. எங்களுடைய வாழ்க்கையில் அப்படிப்பட்ட ஒரு அற்புதத்தை ஆண்டவர் செய்வார். கடைசியாக ஒரு வார்த்தையை வெளிப்படுத்தல் மூன்று பன்னெண்டுல சொல்லி நான் அந்த தேவ செய்தியை முடிக்க விரும்புகிறேன். ஜெயம் கொள்கிறவன் எவனோ அவனை என் தேவனுடைய ஆலயத்திலே தூணாக்குவேன் என்று சொல்றார். இந்த தைரியம் இருந்துட்டால் நீங்கள் எல்லாத்தையும் ஜெயிச்சிருவீங்க, எல்லாத்தையும் ஜெயிச்சிருவீங்க. அவன் அங்கு ஒரு காலம் நீங்குவதில்லை. தேவன் தேவன் உங்களை தம்முடைய பிள்ளையாக அழைத்து ஆலயத்திலே அவர் தூணாக்க போகிறார் என்று நினைப்பார். ஆகவே உங்கள் தைரியத்தை, மிகுந்த இந்த தகி தைரியத்தை விட்டு விடாதீர்கள். உங்களுக்கு தேவ பலன் உண்டு என்று சொல்லி இந்த செய்தியை நான் முடித்து உங்களுக்கு ஆணிப்பது நான் ஜெபிக்கிறேன். எங்கள் அருமை ஆண்டவரே, நீங்க சொன்ன வார்த்தையின்படி ஆண்டவரே, இந்த தைரியம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கும் போது நீங்க ஒரு மிகுந்த பலனை, மிகுந்த ஒரு ஆசீர்வாதத்தை, தெய்வீக சுகத்தை, அந்த காலத்தில் உள்ள பொக்கிஷங்கள் எல்லாம் கொடுத்து ஆண்டவனே மிகுந்த ஒரு ஆசீர்வாதத்தையும் மிகுந்த தேவ பலனையும் இதை பார்த்து கொண்டவர்கள் மத்தியிலே நீர் கொடுக்க போகிறீர். அதற்காக நன்றி. சிங்கத்தை போல அவர்கள் தைரியமாக இருந்து எல்லாவற்றையும் எதிர்கொண்டு ஆண்டவனே ஜெயம் கொடுக்கிற பிள்ளைகளாய் அவர்கள் ஒவ்வொருவரையும் மாற்றி நீங்க ஆசீர்வதிக்க போற பெரிதான கிருபைக்காக நன்றி இயேசப்பா. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் உயிருள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.